எந்த ஒரு பொருளுடைய விலை கூடினாலுமே ஓரளவுக்கு கூடினா 5 ரூபா 90 காசு இருந்தது, இப்போ 6.10 ஆயிருக்கு. ஓரளவுக்கு கூடினா அந்த விலை உயர்வை நாங்கள் ஏற்றுக்குருவோம். ஏன்னா இந்த ஹோட்டலில் வந்து டெய்லி ஒரு விலைப்பட்டியெல்லாம் போட முடியாது. அதனால் எங்களால் தாங்க முடிஞ்ச அளவுக்கு வரும்போது ஏற்றுக்குவோம், தாங்க முடியாத அளவுக்கு வரும்போது அந்த விலையை கூட்டிக்குவோம். உணவகங்கள், வணிக நிறுவனங்கள், கடைகள் அனைத்துமே இரவு பகல் 24 மணி நேரமும் ஆண்டு முழுவதும், வாரத்தில் அனைத்து நாட்களும் ஆண்டு முழுவதும் திறந்திருக்கலாம் என்று ஏற்கனவே தமிழ்நாடு சங்கம் ஜிஓவே போட்டாங்க, அரசு ஆணையே போட்டாங்க. அது அடுத்த 3 வருஷத்துக்கு செல்லுபடியாகும். ஒவ்வொரு 3 நாட்டுக்கு ஒரு முறை புதுப்பிச்சுக்கிட்டே வர்றாங்க. கடைகளோ நிறுவனங்களோ இரவில் அடைக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. 24 மணி நேரமும் அனைத்தும் இயங்கலாம். உணவகங்கள் மட்டுமல்ல, டீ கடைகள், மால்கள், ஷாப்புகள், பலசரக்கு கடைகள், எந்த வணிக நிறுவனமாக இருந்தாலும் இரவு பகல் 24 மணி நேரமும் ஆண்டு முழுவதும் இயங்கலாம்.